டேய், அந்த ரூம் குளிருது, நான் இங்க படுத்துக்கிறேன், நீ அந்த ரூம்ல போய் படுத்துக்கோ.
வேணாம், சொன்னா கேளு.
ஏய், எல்லாம் எனக்கு தெரியும், போடா.
குட் நைட் அத்தை.
ம், குட் நைட் மா.
ஏய், நான் காரமா தாண்டி முட்டை குழம்பு வைப்பேன். நீ இந்த வீட்டுக்கு தாண்டி மாமியாரு. ஏய்! மாமியார் ஒழிக. ஏய்! இந்த கத்தியால உன்னை குத்தி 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 குத்தி.
என் மேல கொலை வெறியில இருக்கா.
எங்க அத்தைய காணோம்? அத்தை, அத்தை, அத்தை என்ன இங்க தூங்குறாங்க? அத்தை, என்னங்க அத்தை, இயற்கையோட இணைஞ்சு தூங்குறீங்களா?
நேத்து தூக்கத்துல ஹை ஹை ஹை, அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இல்ல?
ஐயோ சாரி அத்தை, எனக்கு சின்ன வயசுல இருந்து தூக்கத்துல பாட்டு பாடுற டிசீஸ் இருக்கு அத்தை.
நீ பாட்டா பாடின?
அத்தை, இந்த ரெசார்ட் சூப்பரா இருக்குல்ல? நல்லா காசு சேர்த்து வச்சு இதே மாதிரி ரெசார்ட் நம்ம ஒண்ணு கட்டணும் அத்தை, உங்க பேர்ல. ஜெயந்தி குளு குளு ரெசார்ட். இந்த பேர் நல்லா இருக்கா அத்தை? ஐயோ அத்தை, டைம் 8 ஆயிடுச்சு. நான் போய் டிஃபன் ஆர்டர் பண்றேன். நீங்க பசி வர தாங்க மாட்டீங்க.
என்ன நடிப்பு நடிக்கிறாயா?
குத்தி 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 குத்தி.